அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கி கொள்கிறேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் 38வது அதிகாரமாக உள்ள ஊழ் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 373வது திருக்குறளை காணப்போகின்றோம். ஊழ் என்பதற்கு முன் வினை என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 373வது திருக்குறளை காண்போம். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும். இக்குறளுக்கான பொருளை இப்போது காண்போம். ஒருவர் நுண்ணிய நூல்கள் பல கற்றிருந்தாலும் கூட ஊழ்வினை காரணமாக அவரிடம் உள்ள இயல்பான அறிவே மிகுந்திருக்கும் என்பது இக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: ஒருவர் நுண்ணிய நூற்கள் பல கற்றிருந்தாலும் கூட ஊழ்வினை காரணமாக அவரிடம் உள்ள இயல்பான அறிவே மிகுந்திருக்கும் என்பது இக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றுவோம், வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.